Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க நெக்ஸ்ட் டைம் Vegetable Soup பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவு நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கேரட்டு நல்லா நறுக்கி ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வேக வச்ச முளைக்கட்டின பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆளி விதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைனா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வதக்குற லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதக்க வேணாம். இதை வந்து கொஞ்சம் நார்மலாக வதக்குனாலே போதும். ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கேரட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூப்பில் நம்ம பீன்ஸ் கேரட் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். பீன்ஸும் கேரட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி வெட்டி வச்சிருந்த காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சுடுதண்ணிலலாம் போட தேவையில்ல. இதை வந்து நார்மலாகவே நீங்கள் வெட்டி ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா பிரட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. முழுசு முழுசாக ஆட் பண்ண வேணாம், கொஞ்சம் நல்லா நறுக்கி இந்த மாதிரி லெவலுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சூப் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு முளை கட்டின பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முளை கட்டின பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேக வச்சுட்டு ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகி மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கோங்க. பவுலில் எடுத்துகிட்டு இதில் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி வச்சுக்கோங்க. கிளறிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம அந்த காயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ராகி மாவு இந்த மாதிரி தண்ணி கலந்து ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ராகி மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகிடும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேங்காயிலேருந்து ரெண்டு கப்பு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வந்து இப்போ ஊற்றிக்கலாம், லாஸ்ட்டில் வந்து இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுக்கு விடுறோம்னா வந்து சூப் வந்து நல்லா தண்ணியாக இருக்கும், நம்ம குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப திக்காயிடும். நல்லா ஒரு கப்பு தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க நல்லா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. ஏன்னா நம்ம ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெப்பர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஆளி விதை, இதை வந்து நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆளி விதையை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு டப்பாவில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்னைக்காவது சப்பாத்தி செய்யும்போது பார்த்தீங்கன்னா மாவு பிணையும் போது இதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஆளி விதை. இதை ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை வந்து ரெண்டு கரண்டி வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் நம்ம அதிகமாக உடம்புல சேர்த்துக்கிறதுனால நமக்கு வயிற்று புண்ணு வராமல் இருக்கும். அதே சமயம் இந்த வெஜிடபிள் சூப்போட நம்ம கலந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். லைட்டாக கொதி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும் அந்த சூப்பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் like and comment and subscribe பண்ணிடுங்க. Thank you.